ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்துட்டு எங்கள் ஆச்சி வீட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் இருக்கிற மாங்காவை பறிக்கிறதுக்காக வந்திருக்கோம். வந்துட்டு இது பக்கத்துலேயே வருங்க ஒரு மாங்காய். இன்னொரு அங்க ஒண்ணு இருக்கு, இங்க ரெண்டு இருக்கு, அதே மாதிரி அங்க ரெண்டு இருக்கு. அங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்க இருக்கிற மாங்காய்லாம் பார்ப்போம். அப்படியே இந்த மாங்காவை அப்படியே இந்த மாங்காவை பறிக்கிறது இந்த தோட்டத்துல அப்படியே சுத்தி பார்த்துட்டு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பெருசா
அது வந்து பக்கத்து வீட்டு தோட்டம் பாருங்க.
பக்கத்து தோட்டத்தை பார்த்தீங்க, வாழைப்பழம் தென்னந்தோப்பு எல்லாம் இருக்கு.
வாழை மரம், தென்னந்தோப்பு எல்லாமே இருக்கு.
ஆமா
இது வந்து எங்க சின்னாச்சி வீட்டு தோட்டம்.
தோட்டம். இங்க பாருங்க வாழை.
வாழை அது பக்கத்து வீட்டுக்காரங்களோட வாழை இது.
இது இந்த பக்கம் சாமி.
இது இது வந்து மல்லிகைப்பூ செடி, கருவேப்பிலை செடி, அப்புறம் மாந்தோப்பு.
இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்க இந்த இடத்துலதான் வந்து நல்லா பெரிய வாழைப்பழம். ஒரே ஒரு வாழைப்பழமா இருந்தாலும் நல்லா குண்டா பெரிய வாழைப்பழம் இந்த மரத்துலதான் வந்துட்டு அதுவும் வந்திருக்கும் போல இருக்கு. சரி வாங்க இதை பறிக்க எப்படியாச்சும் ட்ரை பண்ணுவோம். ரெண்டுலையுமே பறிச்சு ஒண்ணு போதுமா? இது ஒண்ணு போதுமா இல்ல வேணாமா?
அது போதும்.
ஒண்ணு போதுமா? ஓகே.
இங்க வா,
வந்துட்டு மல்லிப்பூ இதெல்லாம் நிறைய இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாங்காய் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த இடத்துல ஜூம் பண்ணி காமிச்சீங்கன்னா இங்க எவ்வளவு பெரிய மாங்காய் எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாங்காய் மட்டும் வித்தியாசமா இருக்கு இல்லையா?
இங்க வா. ரெண்டு போதும்.
ஓகே, ரெண்டு போதும். இப்போ வந்து மாங்காவை வந்துட்டு பறிச்சாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. மாங்காய் இப்போ வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டு போறோம். நாங்க போய் இப்போ சாப்பிடுறத பார்க்கணும். பறிச்சுட்டு வந்த ரெண்டு மாங்காவுமே இதுதான். இப்போ வந்து இந்த மாங்காவை கிச்சனுக்கு
ம்
இந்த மாங்காவை போட்டு ஓகே, இப்போ வந்து போட்டு ரசிச்சு ருசிச்சு
ஃபர்ஸ்ட் கழுவு.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாங்காய் எல்லாத்தையும் பொடி பொடியா நறுக்கிறேன். என்னடா கம்மியா இருக்குன்னு பார்க்காதீங்க, இதை வந்து ஆஃப் வச்சிருக்கேன். அப்புறமே தான் இதை சாப்பிடணும். இப்போ மறுபடியும் ஒரு வாட்டி இதை வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்துட்டு கீழே வச்சு நம்ம கட் பண்ணோம்னா நிறைய தூசி வாய்ப்பு. ஓகே.
தண்ணி.
.